மிதுன ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். மிதுன ராசி நபர்களுக்கு வார ஆரம்பத்திலேயே ஜென்ம ராசியோட சந்திரன் தொடர்பு. சந்திரன் தொடர்பு மட்டும் இல்லாமல் கடகத்தில் இருக்கக்கூடிய புதனோட பரிவர்த்தனை அமைப்பு கிடைக்கிறது. அப்போ அந்த வாரத்தில் இந்த ஒரு 3 நாள் கழித்து அடுத்த அமைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா கடகத்திலே சந்திரன் ஆட்சி. எதுக்காக இந்த சந்திரன் அதிகமாக முன்னிலைப்படுத்துகிறோம்னா, இந்த வாரத்தில் சந்திரன் தான் தனாதிபதி. இதே மிதுன ராசிக்கு ஜென்ம ராசியில் வருது, குருவோட சம்மந்தப்படுது, சுக்கிரனோட சம்மந்தப்படுது, அப்புறம் புதனோட சம்மந்தப்படுது, தனஸ்தானத்தோட சம்பந்தம், பரிவர்த்தனை, இவ்வளோ வலுவான ஒரு அமைப்புலாம் இருக்குது சந்திரனுக்கு. அப்போ இந்த சந்திரனுடைய அமைப்புகளில் மேக்சிமம் என்ன கிடைக்கும் மிதுன ராசி நபர்களுக்கு? பண ரீதியான நல்ல விஷயங்கள், மற்ற நபர்கள்ட்ட இருந்து நல்ல செய்தி, அடுத்தவங்கள்ட்ட ஏதாச்சும் ஒன்று எதிர்பார்த்துட்டு இருப்பீங்கல்ல, அவங்கள்ட்ட இருந்து ஒரு நல்ல செய்தி கிடைக்கிறது. புரியுதுங்களா? யாருடைய ஹெல்ப்பாவது உங்களுக்கு கிடைச்சி இந்த நேரத்தில் உங்களோட ப்ராப்ளங்கள் தீர வர்றதுக்கு வழிவகை ஏற்படுறது. ஒரு இருட்டில் இருக்கிறீங்க, ஒரு பயத்தில் குழப்பத்தில் இருக்கீங்க, ஒரு தெளிவு வேணும். டார்ச் அடித்தா அப்படி இருட்டில் லைட்டு வெளிச்சமாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஏதாச்சும் ஒரு வழிவகை கிடைக்கிறதுக்கான ஒரு வாரமாக இருக்கும். ஒரு சில நபர்களுக்கு சில கேட்டகரியில் கொஞ்சம் உயர்வான கேட்டகரியாக இருக்கும். இந்த உயர்வான கேட்டகரியில் பெரிய ஒரு வலுவான நபர்கள்ட்ட இருந்து ஒரு ஆதாயமாக கிடைக்கலாம். ஒரு சில நபர்களுக்கு ஆன்லைன் மூலியமாக பணம் ஏதாச்சும் கிடைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள். சில நபருக்கு வேலை விஷயத்தில் நல்ல செய்தி, பார்த்துட்டு இருக்கிற வேலையில் நல்ல செய்தி. சில நபருக்கு பயணங்கள், டிராவல் மூலியமாக நன்மை கிடைக்கிறது, பயணங்கள் மூலியமான நன்மை கிடைக்கிறது. பார்ட்னர், ஒரு சில நபர்களுக்கு பார்ட்னர் கூட்டு சேர்க்கை. பார்ட்னர்னா பணம் போடுற பார்ட்னர் மட்டும் இல்லை, கூட்டு ஒரு நபர் வந்து உங்களுக்கு வந்து சேர்ந்து ஏதாச்சும் ஒரு ஒத்தாசையாக இருக்கிறது. உங்களோட ஆசைகளுக்கு ஒத்து வரக்கூடிய நபர் ஒத்தாசையாக இருப்பது இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஒரு மன தெளிவு, நல்லபடியான பேச்சுவார்த்தை, பேச்சுவார்த்தை மூலியமாக சில உடன்படிக்கை ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாசிட்டிவான சில சூழ்நிலைகள்லாம் மிதுன ராசிக்கு நிறையாவே இருக்குது. வாரத்தின் ஃபஸ்ட்டு ஒரு பிகினிங் டேஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பரிவர்த்தனை அமைப்பு கொஞ்சம் வலுவாக இருக்கும். ஒன்றும் பெரிய அளவு கெட்டு போகாது. பெரிய விஷயத்துக்கு அடித்தளம் போடக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். பெரிய லெவலுக்கு பெரிய விஷயத்திற்கு. அது அப்படியே வார இறுதிங்கிற அமைப்பு வரும்போது அந்த அடித்தளம் போட்டதுக்கான மகிழ்ச்சிகள் கிடைக்கும். பலருக்கும் உடல் ஆரோக்கிய அமைப்புகள் எப்படி இருந்தாலும் மனசு ரிலாக்ஸேஷன், மனசு நல்லபடியான ஒரு சூழ்நிலைக்கு மாறும். அதனால் சில விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சம் கவலைகள் இருந்தால் கூட தூக்கி போடக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். கவலைகள் தூரம் தூக்கி போடக்கூடிய ஒரு வாரம் மிதுன ராசி நபர்களுக்கு.